நான் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து முடித்த பின்னால் கல்லூரிக்கு போகிறதுக்கு பொருளாதார சூழ்நிலை வீட்டில் சரியில்லை. அம்மா ஒரு ஆலோசனை சொன்னாங்க, நம்மகிட்ட இருக்கிற ஒரே ஒரு எருமையை நீ பராமரிக்கணும், பால் கொண்டுட்டு போய் கூட்டுறவு பால் சங்கத்துக்கு கொடுத்துட்டு வரணும்னு சொன்னாங்க. தினந்தோறும் மிதி வண்டியில் பால் எடுத்துகிட்டு போவேன். விடுமுறை நாட்களில் எங்கள் எருமையை கவனிச்சுக்குவேன். அதன் மூலம் வந்த வருமானத்தில் தான் நான் வந்து பட்டப்படிப்பு படிக்க முடிஞ்சது. எங்கள் அம்மாவும் எங்களுடைய ஒரே ஒரு எருமையும் தான் என்னுடைய பட்டப்படிப்புக்கு நிதியுதவி செய்தார்கள். இது மாதிரி நூற்றி ஐம்பது மில்லியன் பதினைந்து கோடி விவசாய குடும்பங்கள் இந்தியா முழுவதும் பால் உற்பத்தி செய்து இந்தியாவை உலகத்திலேயே மிகப்பெரிய பால் உற்பத்தி செய்யும் நாடாக மாற்றியிருக்கிறார்கள். தொண்ணூறு சதவீதம் பேர் பெண்கள் தான் இந்த பால் பொருளாதாரத்தை கட்டுப்படுத்துகிறாங்க. பெண்கள் கைக்கு போகக்கூடிய பணம் வீட்டில் கல்வி, மருத்துவம், நியாயமான குடும்ப செலவுகளுக்கு முறையாக பயன்படுகிறது. இப்படி ஒரு பொருளாதாரம் வெளிநாட்டிலிருந்து பால் பொருள் இறக்குமதி செய்தால் முற்றாக அழிந்துவிடும். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அமெரிக்காவிலிருந்து பால் பொருட்கள் இறக்குமதி பண்ணுறதுக்கு அனுமதித்தால் உடனடியாக ஒரு லட்சத்தி மூணாயிரம் கோடி ரூபாய் ஒவ்வொரு ஆண்டும் நட்டம் ஏற்படும் சொல்லியிருக்காங்க. அது ஆரம்பத்தில் போக போக முற்றா முடிஞ்சு போயிடும். இப்போ இந்தியாவும் அமெரிக்காவும் ஒரு சுதந்திர வர்த்தகத்துக்கான பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. அமெரிக்கா இந்தியாவுடைய பால் துறையை அமெரிக்க பால் பொருட்களை இறக்குமதி செய்வதற்கு திறக்க வேண்டும் என்று இந்தியா மீது கடுமையான அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்தியா விவசாயத்தையும் பால் துறையையும் இந்த பேச்சுவார்த்தையில் இருந்து விலக்கி வைக்க வேண்டும். அவங்க கட்டாயமாக இதை பற்றி பேசக்கூடாது. மக்காச்சோளம், சோயாபீன்ஸ், பால் பொருட்கள் இறக்குமதி செய்வதாக செய்தி வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி ஆர்சிஇபி பதினாறு நாடுகள் சேர்ந்து நடத்திய பேச்சுவார்த்தையின் பொழுது விவசாயிகள் வீதிக்கு வந்து போராட்டம் செய்து பால் மற்றும் விவசாய சம்பந்தமான எந்த பேச்சுவார்த்தையிலும் சுதந்திர பேச்சுவார்த்தையிலும் ஈடுபடக்கூடாது என்று சொன்னதால் பேங்காக் வரை ஆர்சிஇபி மாநாட்டுக்கு சென்ற நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள், விவசாயிகள் நாட்டில் போராடி கொண்டிருக்கிறார்கள், என்னுடைய மனசாட்சியும் இடம் கொடுக்கவில்லை, எனவே இந்தியா ஆர்சிஇபியில் பங்கேற்காது என்று கையொப்பமிடாமல் திரும்பி வந்தார். அதே போன்ற சூழ்நிலை தான் இப்பொழுது அமெரிக்காவிடமிருந்து நமக்கு நெருக்கடியாக வந்திருக்கிறது. இந்தியா இந்திய அமெரிக்க வர்த்தக பேச்சுவார்த்தையில் விவசாயத்தையும் பால் துறையையும் காப்பாற்ற வேண்டும். எக்காரணம் கொண்டும் எவ்வித இறக்குமதிக்கும் அனுமதி கொடுக்கக்கூடாது என்று விவசாயிகள் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.